வணக்கம் யூடியூப் நண்பர்களே, வணக்கம். இன்று வீட்டு வயரீங் செய்வது எப்படி என்பதை ஒரு போர்டுகள் மூலியமாக சுவிட்சுகள் வழியாக உங்கள் அனைவருக்கும் எடுத்துரைக்கிறேன். அனைவரும் பார்த்துட்டு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுது ஆரம்பிக்கிறேன். இதோ பாருங்கள், இது நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். வீட்டில் வயரிங் பண்ணப்பட்டு அதற்கு உரிய சுவிட்சுகளை பொருத்தியிருப்பார்கள். இதை வீடாகவே நினைத்து நீங்கள் அனைவரும் இந்த ஹோல்டர் இது எப்படி இயங்குகிறது, இந்த பிளக் எப்படி இயங்குகிறது, இந்த பிளக் எப்படி இயங்குகிறது, இந்த பைலட் லேம்ப் எப்படி இயங்குகிறது, அதற்கு உரிய சுவிட்சுகள் எல்லாம் இதில் இருக்கிறது. இப்பொழுது பின்பக்கம் காண்பிக்கிறேன். இதில் சாதா ஒன் வே ஒரு வழி சுவிட்சு, தமிழில் சொன்னால் ஒரு வழி. இது இந்த சுவிட்சு இரண்டு வழி, அதாவது இந்த ஒரு வழி சுவிட்சு ஒரு பல்புக்காகவும் அதே பல்பை இரண்டு வழி சுவிட்சாகவும் பயன்படுத்தலாம். இதற்கு இந்த பைலட் லாம்புக்கு இதுக்கு ஒரு சுவிட்ச் வைத்திருக்கிறேன். அல்லது நேரடியாகவும் இயங்க வைக்கலாம். இந்த சுவிட்சை இந்த பிளக்குக்கு இயங்க வைக்கலாம். இதில் இன்னொன்று என்று என்றால், இதில் சில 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 பல டைப்புகள் இந்த போர்டில், இதை வீடாகவே நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த போர்டில் பலவிதமான நுணுக்கமான வயரிங்குகள் செய்யப்பட்டிருக்கிறது. இதை வயரிங் செய்யும் பொழுது பின்பக்க டெர்மினேட் பண்ணும்போது இதில் உங்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு டெர்மினலையும் நான் செய்து காட்டுகிறேன். அதை வைத்து வீட்டுக்கு நீங்களே வயரிங் பண்ணலாம். உங்களுக்கு அனைவருக்கும் இது இந்த வயரிங் தெரிந்துவிடும். இதில் மூன்று விதமான வயரிங்குகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஸ்டார்கேஸ், இந்த ரூமில் இந்த வெளி ரூம் ஒரு ரூமில் இருந்து இந்த உள்ளேயும் போட்டுக்கலாம், வெளியும் போட்டுக்கலாம். அந்த சுவிட்சை பொருத்தப்பட்டுள்ளது. அப்புறம் சாதாரண முறையில் ஒரு சுவிட்சை போட்டால் லைட் எரியக்கூடிய பொருத்தப்பட்டுள்ளது. அதே டயத்தில் இந்த பிளக்கை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு ஒரு சுவிட்ச் வைக்கப்பட்டுள்ளது. அதே போல் இந்த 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 சுவிட்சில் இன்னொரு சுவிட்ச் வைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு பல்பை இந்த ஹோல்டரில் மாட்டி அதை டெஸ்ட் லாம்பாக செய்யலாம். இது கண்டினியூட்டி பார்ப்பதற்கு மீட்டர்களை பார்ப்போம். ஆனால் மின் அமைப்பாளர்கள் அது கண்டினியூட்டி மீட்டரை பார்க்க மாட்டார்கள். டெஸ்ட் லேம்ப், இந்த டெஸ்ட் லேம்ப் என்பது அனைவருக்கும் பொதுவானது. அதுக்கு ஒரு இந்த பிளக்கிலிருந்து ஹோல்டருக்கு கனெக்ஷன் போயிருக்கும். நெகட்டிவ் பாசிட்டிவ் தனித்தனியாக வந்து இந்த சுவிட்சை போட்டால் ஒரு பொருளுக்கு இந்த தலப்பி ஒரு தலப்பையும் மறு தலப்பையும் சரியாக இருக்கிறதா என்று பார்ப்பதற்கு இந்த டெஸ்ட் லேம்ப் என்ற லேம்ப் உபயோகப்படுகிறது.
இப்ப இந்த வயரிங்கை நாளை அடுத்து வரும் வீடியோவில் பாருங்கள். உங்களுக்கு எல்லாத்தையும் செய்து காட்டுகிறேன். மிக்க நன்றி. அன்பு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.